நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட கோட்டை என அழைக்கப்படுற 2-3 தொகுதிகளில் முக்கியமான தொகுதி வந்து ராணிப்பேட்டை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராணிப்பேட்டையில் நாம் தமிழர் கட்சியினர் வந்து ரொம்பவே நிறைய பேர் இருப்பாங்க. இந்த நிலையில வந்து சமீபத்தில் ராணிப்பேட்டையிலேருந்து நிறைய பேர் வந்து அதிமுக போய் இணைஞ்சிருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலையில ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த திரு ரஞ்சித் என்பவர் மற்றும் பலர் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் செய்தி. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அதிமுக இணைஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு சீமான் தான் சரியா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பக்கமே வந்து இணைஞ்சிருக்காங்க. நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் நாங்கள் சீமான் கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் போன்றவர்கள் மறுபடியும் வந்து நாம் தமிழர் கட்சியை இணைஞ்சது மிகப்பெரிய பலத்தை தருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கொள்கைக்கான கூட்டின கூட்டம் இது. ஆனால் அதிமுக கொள்கைன்றது ஒன்று இல்லை. ஆனால் திமுக திராவிடம்ன்ற கொள்கை இருக்கு, பிஜேபிக்கு ஒரு இந்துத்துவான்ற கொள்கை இருக்கு. ஆனால் கொள்கையில் அது ரெண்டு கட்சினா அது வந்து அதிமுகவும் சரி தவெகவும் தான். இவங்க ரெண்டு கட்சிக்கும் கொள்கை என்னன்னு தெரியாது. எனவே கொள்கை ரீதியாக ஒருத்தர் வந்து நீங்கள் ஒருத்தர் வளர்ந்து வர்றாரு அப்படின்னா, ஒரு மனிதரை சின்ன வயசுலேருந்தே கொள்கை ரீதியாக நீங்கள் வந்து அரசியலை சொல்லி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த கொள்கையை விட்டு அவன் விலகவே மாட்டான். அது இந்துத்துவாவாக இருக்கட்டும், அது தமிழ் தேசியமாக இருக்கட்டும், அது திராவிடமாக இருக்கட்டும், ஆனால் அந்த கொள்கை பிடிப்போட இருப்பான். அப்படிதான் சீமான் தம்பிகள் எல்லாருமே கொள்கை பிடிப்போட வளர்ந்துருக்காங்க. எனவே நீங்கள் எங்கே போனாலும் சரி திருப்பி நாம் தமிழர் கட்சிக்கு வருவீங்க, திருப்பி நாம் தமிழர் கட்சியில் இணைவீங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அவ்வளோ ஸ்ட்ராங்கஸ்ட், ஒரு பொலிட்டிக்கலாக மைண்டை ரெடி பண்ணுற ஒரு கட்சி, சும்மாலாம் கிடையாது. ரொம்ப பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்கான கட்சி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீமானவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த மாதிரியான இளைஞர்களை உருவாக்கும் போது அவங்க எங்கே போனாலும் திருப்பி கரெக்டான பாதையில் வந்து இணைஞ்சிடறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியை தருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.